வரலாற்று மன்னர்கள் காலத்திலே நடந்த சுவாரஸ்ய தகவல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முகலாயர்கள் காலத்திலே நடந்த ஒரு சுவாரஸ்ய நிகழ்வு. அதுக்கு முன்னாடி நம்ம GOOMKEE சேனலை subscribe பண்ணிக்கிங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ இந்த காலத்தில் fridge அப்படிங்கிற குளிர்சாதன பெட்டி இல்லாமல் யாருனாலையும் கோடை காலத்தை சமாளிக்க முடியறதில்ல. ஜில் வாட்டர் மற்றும் உணவை பதப்படுத்துறதுக்கு, cold ட்ரிங்க்ஸ் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் இந்த fridge பயன்படுது. அற அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத ஷாஜஹான், ஜஹாங்கீர், பாபர் முகலாயர்கள் ஆட்சி செய்த காலத்திலே அவர்கள் குளிர்சாதன பெட்டிகளுக்கு பதிலாக பனியை பெறுவதற்கு என்ன செய்தார்கள், கோடை காலத்திலே அவர்கள் என்ன பயன்படுத்தினார்கள், இதை வந்து எப்படி சமாளித்தாங்க, எப்படி பனிக்கட்டி கெ கிடைச்சிது, உணவை எப்படி பதப்படுத்தினார்கள், பானங்கள் எப்படி குளிர்ச்சிப்படுத்தினார்கள் என்பதைத்தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். முகலாயர்கள் ஆட்சி செய்த பகுதி வந்து Delhi. இந்த Delhi க்கு அருகே இருந்த பகுதிகளான காஷ்மீர், இமாச்சல் பிரதேஷ் மற்றும் கர்குவால் இந்த மலைத்தொடர்களிலிருந்து வழிந்து வரும் ஆற்று நீரானது குளிர்காலத்தில் உறைந்து போய்விடும். இந்த உறைந்து போன பனிக்கட்டிகளை சேகரித்து அதனை Yamuna ஆற்று வழியே இமயமலையிலிருந்து Delhi வரை படகு மற்றும் பாய்மர கப்பல்களின் வழியாக இந்த பனிக்கட்டிகளை Delhi நகரை கடந்து செல்லும் Yamuna ஆற்றங்கரை ஓரங்களிலே அந்த பனிக்கட்டிகள் கொண்டு வரப்பட்டன. அதை கோடை காலம் வரை சேமித்து வைக்க Yamuna நதி கரைகளிலே பூமியிலே ஆழமாக தோண்டி கட்டப்பட்ட கிடங்கு போன்ற அமைப்பிலே, அதாவது குடோன் குடோன்களிலே இந்த பனிக்கட்டிகள் சேகரிக்கப்பட்டு அதை கோடை காலத்திலே பயன்படுத்துவதற்காக அந்த குடோன்களிலே சேகரித்து வைக்கப்படும். பின்னர் கோடை காலத்திலே அரசு மாளிகையில் உள்ள சமையலறைக்கு இந்த பனிக்கட்டிகள் தேவைக்கேற்ப அனுப்பி வைக்கப்படும். இதே பார்த்தீங்கன்னா ஹூமாயூன் மற்றும் அக்பர் காலத்திலே காஷ்மீரிலிருந்து Delhi வரை இந்த பனிக்கட்டிகள் கொண்டு வரப்பட்டன. இதற்கு சான்றாக பனிக்கட்டிகளை சேகரித்து வைத்து அதை மன்னர் குடும்பம் பயன்படுத்தும் என்பதை மன்னர் ஜஹாங்கீர் அவர்கள் தனது புத்தகமான டுசுக் இ Jahangiri என்ற ஒரு பதிவு புத்தகத்திலே அந்த காலத்திலேயே எழுதி வைத்துள்ளார். பழங்கால இந்தியர்களும் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது என்னவென்றால், குளிர்காலமான December முதல் January வரை நீர்நிலைகளான குளங்கள் மற்றும் மண் பானைகளிலே இருக்கும் நீரானது மேலே இருக்கும் பகுதி குளிருக்கு உறைந்து ஒரு கண்ணாடி போல் இருக்கும். அதனை பழங்கால இந்தியர்கள் சேகரித்து வைத்து கோடை காலத்தில் பயன்படுத்தியுள்ளனர். அதையும் முகலாயர்கள் பயன்படுத்தினர். மற்றும் இந்த பனிக்கட்டி வீடுகளில் இருக்கும் பனிக்கட்டிகளை பாதுகாப்பாக சேகரித்து அதனை உருகாமல் பாதுகாத்து அரசு மாளிகையில் உள்ள சமையலறைக்கு அனுப்பி வைக்கும் வேலை செய்பவர்களை ஆப்தர்ஸ் என்று அழைக்கப்பட்டனர். ஓகே நேயர்களே, இந்த வீடியோவில் முகலாயர்கள் காலத்தில் எப்படி ஐஸ் கட்டி, பனிக்கட்டி இதெல்லாம் கிடைத்தது, அதை வைத்து உணவை மற்றும் குளிர்பானங்கள் பதப்படுத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களோடு வந்து இணைகிறேன். நான் உங்கள் எஸ்ஜி. நன்றி, வணக்கம்.